அதுவே அவங்க அம்மாண்டானே அதுவே பண்ண.
ம்.
அதான் நேற்று 4 மணிக்கு கேட்டாங்க, இப்போதான் மதியம் சொன்னாங்க.
ஆ, எங்கண்ணா போகணும்?
நீலம்பூர்.
எங்கண்ணா இங்கே வேலை பார்க்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், டீ மாஸ்டர்.
டீ மாஸ்டரா?
ஆ, சக்தி பேக்கரி.
ஓ, அங்கேயா?
ஆமாம்.
டீயெல்லாம் நீங்கள் தான் கொடுக்குறீங்களாண்ணா அந்த சைட்டுக்கெல்லாம்?
எனக்கு வந்து
டீயெல்லாம் நீங்கள் தான் கொடுக்குறீங்களா அந்த சைட்டுக்கெல்லாம்?
இந்த சைடுங்களா?
ம்.
இருக்கா? இல்லை இல்லை இல்லை, அங்கே நீலம்பூரில் இருக்கு.
ஓ.
அங்கே காம்பவுண்ட் போட்டுருக்கோம். அந்த கம்பெனி போட்டு அந்த அங்கே ஒரு கம்பெனி இருக்குது, எம்ஆர்எஃப் கம்பெனி.
ஆ ஆ.
அந்த கம்பெனி பண்ணுவாங்க.
ஓ, சரி சரிண்ணா. டீ மாஸ்டருக்குலாம் எவ்வளோண்ணா இப்போ சம்பளம்?
டீ மாஸ்டருக்கு 850 900 இப்படி தரேன். நல்ல மாஸ்டர் நல்லா டீ போட்டு நல்லா பிக்கப் பண்ணுற மாஸ்டருக்கு 900 ரூபா.
800. ஆ.
ஆனால் கொஞ்சம் அப்படியே வந்து நார்மலாக போகிற மாஸ்டருக்கு 800 ரூபா கொடுக்குறேன்.
ஓ, சரி சரி சரிண்ணா. நீங்கள் நல்ல மாஸ்டரா நார்மல் மாஸ்டராண்ணா?
நான் நல்ல மாஸ்டர். ஏன்னா நமக்கு வந்து கம்பெனிக்கு போகிறது டெய்லியும் மாதம் போயிட்டு இருக்கேன்.
சரி. ஆ ஆ.
இப்போ எம்ஆர்எஃப் கம்பெனியில் வந்து ஒரு 8 மாதமாக நான் தான் போடுறேன் டீ.
ஓ, சரி சரி சரிண்ணா.
ஒரு ப்ராப்ளம் இல்லை.
ஆ
லைன் போகிற ஆளுங்கெல்லாம் அவங்க போனால் தான் டீயே நல்லா இருக்குன்னு குடிக்கிறாங்க.
ஆ ஆஹா.
இன்னொருத்தர் இருக்கார், அவர் செட் ஆகலை எனக்கு.
அரே, இப்போ நீங்கள் இந்நேரத்துக்கு போகிறீங்களா? 4 மணிக்கு 5 மணிக்குள்ள டீ கடை திறக்கணும்.
இன்னொரு மாஸ்டர் இருக்காங்க பேக்கரி, 24 ஹவர் பேக்கரி.
ஓ, 2 மாஸ்டரா? ஓஹோ
அப்போ நைட்டு நான் இந்த டைம் போனால் நைட்டு 9 மணிக்கு இன்னொரு மாஸ்டர் வந்து மாற்றுவார்.
ஓஹோ. அவரு நைட்டு 9 மணிலேருந்து காலையில் 9 மணி வரைக்குமா?
நான் 9 மணிக்கு மாற்றினா நான் காலைல 9 மணிக்கு 9:15 போயிட்டு அவரு மாற்றிக்கலாம்.
ஓ, சரி சரி சரி. இது ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருக்கும். ஆ ஆ.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் பேக்கரி வச்சுருக்கீங்களா?
ஐயோ அண்ணா, நான் பேக்கரி டீ குடிக்கிற ஆளு, நான் பேக்கரி வைக்கிற ஆள் இல்லை.
அப்படிங்களா?
இல்லை, சும்மா பேக்கரி டீ குடிப்போம்ல, அதனால கேட்டேன் சும்மா.
அப்படிங்களா?
ஆ.
டீயெல்லாம் சஷ்டி பேக்கரி தான்.
சரி சரிண்ணா.
டைம் திரும்பும்போது வந்து சாப்பிட்டு பாருங்க நம்ம கையில் டீ.
ஆ சரிண்ணா.
வாங்க.
ஆ, கண்டிப்பாண்ணா.